பலஸ்தீனில் இஸ்ரேலின் கொடிய தாக்குதலால் எழுபத்தஞ்சாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், குண்டுக்கு இரையாக்கப்பட்டிருக்கிறார்கள். கொடூர தாக்குதல், இஸ்ரேலின் கொடூர தாக்குதல். சர்வதேச உலகங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது இல்லையா? அதுதான் உண்மை. அதிகமானவர்கள் பெண்கள், அதிகமானவர்கள் குழந்தைகள், அதிகம் அதிகம் குழந்தைகள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று முஸ்லிம்கள் என்ற ஒரு காரணத்தினாலேயே சர்வதேச நாடுகள் கண்டுகொள்ளாமல் சில நாடுகள் மட்டும், ஏன் குறிப்பாக முஸ்லிம் நாடுகள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட கண்டுகொண்டது கிடையாது. ஆனால் இன்று வாருங்கள், அந்த கொடியவர்களுடைய நாட்டிலே இஸ்ரேலிலே இயற்கையின் அழிவுகள், காட்டுத்தீ பரவிக்கொண்டு சர்வதேச உதவியை நாடிருக்கிறது இஸ்ரேல். இறைவனை பயந்து கொள்ளட்டும்.